அன்புக்குரியவர்களே, இந்த புதிய நாளின் காலை வேளையிலும் ஆண்டவருடைய வார்த்தையோடு உங்களை சந்திப்பதில் பெருமகிழ்ச்சி அடைகிறேன். இந்த நாளுக்குரிய ஆண்டவருடைய வார்த்தை அப்போஸ்தலர் நடபடிகள் இருபத்தி ஏழாம் அதிகாரம் பத்தாம் வசனம். மனுஷரே, இந்த யாத்திரையினாலே சரக்குக்கும் கப்பலுக்கும் மாத்திரமல்ல, நம்முடைய ஜீவனுக்கும் வருத்தமும் மிகுந்த சேதமும் உண்டாகும் என்று காண்கிறேன் என்று சொல்லி அவர்களை எச்சரித்தான். ஆம் பிரியமானவர்களே, சூழ்நிலையை விட தேவனுடைய ஆலோசனை மிகவும் முக்கியம். ஆனால் நாம் பல நேரங்களிலே சூழ்நிலைகளுக்குத்தான் முக்கியத்துவம் கொடுக்கிறோமே தவிர தேவனுடைய ஆலோசனையை அசட்டை பண்ணிவிடுகிறோம். இங்கே கூட பவுல் ரோமாபுரியை நோக்கி பிரயாணம் பண்ணுகிற அந்த வேளையிலே அவர்கள் நின்றிருந்த அந்த துறைமுகம் மழைக்காலத்திற்கு ஏற்றதாய் இல்லாமல் போனபடியினாலே அவர்கள் அந்த இடத்தை விட்டு யாத்திரையாக வேறு இடத்திற்கு செல்ல விரும்பினார்கள். அப்பொழுது அங்கிருந்த நூற்றுக்கு அதிபதியையும் மற்றவர்களையும் பார்த்து பவுல் சொன்ன வார்த்தை, இந்த யாத்திரை நமக்கு மிகுந்த சேதத்தை கொண்டு வரும். அது கப்பலுக்கு மாத்திரமல்ல, சரக்குகளுக்கு மாத்திரமல்ல, நம்முடைய ஜீவனுக்கும் அது பாதிப்பை உண்டாக்கும் என்று சொன்ன பொழுது அங்கிருந்த நூற்றுக்கு அதிபதி பவுலின் வார்த்தையை நம்பாமல் மாலுமியின் வார்த்தையும் கப்பல் தலைவனுடைய வார்த்தையும் நம்பி அந்த இடத்தை விட்டு புறப்படுவதற்கு அவர்கள் பிரயாசப்பட்டார்கள். ஆனால் ஆரம்பத்தில் தென்றல் அடிப்பது போல அவங்கள் பிரயாணம் இருந்தது. ஆனால் கொஞ்ச நேரத்தில் யூரோக்கிலிதோன் என்கிற பெருங்காற்று அந்த கப்பலின் மேல் மோத மிகப்பெரிய பாதிப்பு. பதினான்கு நாட்கள் சூரியனையும் நட்சத்திரங்களையும் காணாமல் தப்பி பிழைப்போம் என்கிற நம்பிக்கை அற்று போனார்கள் என்று சொல்லி இந்த பகுதியிலே நாம் வேதத்திலே வாசிக்க முடியும். இதை எதற்காக இந்த காலை வேளையிலே நான் உங்களுக்கு சொல்லுகிறேன் என்று சொன்னால், தேவ ஆலோசனை சூழ்நிலையை விட மேலானதாக இருக்கும். ஆனால் பல நேரங்களில் அந்த தேவ ஆலோசனையை நாம் அசட்டை பண்ணி சூழ்நிலைகளுக்கு முக்கியத்துவம் கொடுத்து பிரயாசப்படுகிறோம். முடிவிலே அது தோல்வியாக, அது வேதனையாக நமக்கு மாறிவிடுகிறது. மனுஷனுடைய யோசனைகள் வீண் என்று கர்த்தர் வேதத்தில் எழுதி வைத்திருக்கிறார். கர்த்தருடைய யோசனை தான் நிலை நிற்குமா?
சில வேளையில் ஆண்டவருடைய ஆலோசனை வேதத்தின்படி பார்க்கும் பொழுது அது நம்முடைய சிந்தைக்கு ஒப்பாக இருக்காது. நாம் நினைக்கிற வண்ணமாக தேவனுடைய ஆலோசனை இருக்காது. ஏனென்றால் அது தேவனுடைய ஆலோசனை, நம்முடைய யோசனை அல்ல. நாம் ஒன்றை நினைத்திருப்போம், இந்த நாளில் இந்த காரியத்தை செய்ய வேண்டும் என்று நினைத்திருப்போம், இந்த நாளில் இந்த மனிதனை சந்தித்து அந்த மனிதன் மூலமாய் ஒரு உதவியை பெற வேண்டும் என்று நினைத்திருப்போம். ஆனால் ஆண்டவர் அப்படி அல்ல. காத்திரு என்று சொல்லுவார், பொறுத்திரு என்று சொல்லுவார், அதை நான் பார்த்து கொள்ளுவேன் என்று சொல்லுவார். நாம் என்ன நினைப்போம்? நாம் எப்படியாவது இந்த காரியத்தில் ஜெயம் எடுத்து விட வேண்டும் என்று நினைப்போம். ஆனால் மனுஷனுடைய முயற்சி வீண். ஆண்டவர் சொல்லுகிறார், நான் அதை பார்த்து கொள்ளுகிறேன். ஆனால் அதை கேட்க மறுக்கிறோம். முடிவிலே தோல்வியை அடைகிறோம். இங்கே பாருங்கள், பவுலுடைய வார்த்தையை தேவனுடைய ஆலோசனை அவர்கள் ஏற்க மறுத்ததினாலே பெரிய சேதத்தை அவர்கள் சந்தித்தார்கள். பிற்பாடு பவுல்தான் தேவ சமூகத்தில் காத்திருந்து அவர்கள் எல்லோரும் தப்பி பிழைப்பதற்கு ஏதுவான வழியை அவர்களுக்கு காண்பித்தான். தேவ ஆலோசனையை ஒரு நாளும் அசட்டை பண்ணி விடாதிருங்கள். ஒவ்வொரு நாளும் நீங்கள் ஆண்டவருடைய வார்த்தை இந்த வேர்ட் ஆஃப் காட் ஊழியத்தின் மூலமாக கேட்கிறீர்கள். நிச்சயம் உங்கள் சூழ்நிலைகளுக்கு ஏற்ற வார்த்தை ஆண்டவர் அனுப்புவார். ஆனால் நீங்கள் எதிர்பார்த்த வண்ணமாக அது இருக்காது. மாறாக அது தேவனுடைய வழியாக இருக்கும். தேவனுடைய ஆலோசனை தேவ சித்தத்தை வெளிப்படுத்துகிறதாக இருக்கும். அதை கேட்டு அப்படியே அந்த வார்த்தைக்கு உங்களை அர்ப்பணியுங்கள். கட்டாயம் சொல்லுகிறேன், உங்கள் சூழ்நிலையை விட தேவ ஆலோசனை மேலானது. அது உங்களை நல்வழிப்படுத்தும், நல்ல பாதையிலே உங்களை நடத்தும், தீங்குக்கு விலக்கி உங்களை காத்துக்கொள்ளும். எல்லாவற்றிற்கும் மேலாக தெய்வ சித்தத்தை உங்கள் வாழ்க்கையிலே நிறைவேற்றும். நம்பிக்கையோடும் விசுவாசத்தோடும் இந்த நாளை துவக்குங்கள். உங்கள் சூழ்நிலையை விட, உங்கள் பிரச்சனைகளை விட, உங்கள் பலவீனத்தை விட, உங்கள் போராட்டமான நிலைமையை விட தேவ ஆலோசனை முக்கியம். தேவ ஆலோசனைக்கு செவி கொடுங்கள். அந்த ஆலோசனை உங்களை நித்திய பாதையிலே வழி நடத்தும். செபிப்போமா? அன்பு தகப்பனே, இந்த காலை வேளையிலும் உம்முடைய வார்த்தை கேட்டு அதன்படி நடக்கக்கூடிய தேவ பிள்ளைகளாய் தொடர்ந்து எங்களை தேவன் நடத்துவீராக. சூழ்நிலையை காட்டிலும் தேவ ஆலோசனை முக்கியம் என்பதை தேவன் வெளிப்படுத்தி இருக்கிறீர். அந்த வார்த்தையின்படி ஒவ்வொருவரும் தங்களை காத்துக்கொள்ள உதவி செய்யும். மீட்பர் இயேசுவின் நாமத்தில் ஜெபிக்கிறேன் எங்கள் நல்ல பிதாவே, ஆமேன், ஆமேன். பிரியமானவர்களே, தெய்வ ஆலோசனை மிகவும் முக்கியம். ஆமேன்.